ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் ரெண்டு எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக ரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மீது அன்பு கூர்ந்தபடியினால் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை மீட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறார். இது அவர் நம்மீது வைத்த கிருபை. கிருபை என்றால் தகுதி இல்லாதவர்கள் மேல் பாராட்டப்படுகிற தேவனுடைய தயவு. தாவீது ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று உள்ளம் உணர்ந்தவராய் கூறுகிறார். நோவாவுக்கு அந்த நாட்களில் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தபடியால் முழு குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க மரத்தில் ஏறின சகேயு இயேசுவின் வார்த்தையை விசுவாசித்தான். எல்லா காரியங்களிலும் இருந்து இறங்கினான். ஆஸ்தியில் பாதியை ஏழைக்கு கொடுக்கிறேன், ஒருவனிடத்தில் அநியாயமாய் எதையாவது வாங்கினால் நாளத்தனையாய் திருப்பி கொடுக்கிறேன் என்று தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்த போது கர்த்தரிடத்தில் கிருபையை பெற்றுக்கொண்டான். இதுதான் கிருபையின் ஈவு. கர்த்தராகிய ஆண்டவரும் நாம் பாவம் செய்து கெட்டுப்போனவர்களாக இருந்த நம்மையும் கூட கிருபையினால் ரட்சிப்பை கொடுத்து மீட்டு கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கிருபையை பெற்றுக்கொண்ட நாம் அவர் மீது விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். அவருக்கு பிரியமானவர்களாய் வாழுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபை நிறைந்த நல்ல தெய்வமே, உம்முடைய கிருபையிலே நிலைத்திருந்து உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு உமது வருகை பரியந்தம் அதில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். உலக இச்சைகள் எங்களை கறைப்படுத்தாமலும் உமக்கு பிரியமில்லாத செயல்களை செய்யாமலும் மற்றவர்களின் சமாதானத்தை கெடுக்காமலும் முடிந்த வரையிலும் எல்லோரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் எங்களுக்கு உங்க அனுகிரகம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்யுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் அவர்கள் தேவைகளில் முயற்சிகளில் வேலை தொழில் வியாபாரம் விவசாயத்திலும் போக்கிலும் வரத்திலும் உங்க ஆளுகை ஆசீர்வாதம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவனே, விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் சுகம் பெற்று ஆரோக்கியமாக வாழவும், பலவித நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகிறவர்களுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து உங்க தழும்புகளால் ஒவ்வொருவரையும் குணப்படுத்தவும், அவர்கள் தீர்க்காயுசுடன் பாதுகாக்கப்படவும், வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் ஞானமாய் விபத்தின்றி வாகனங்களை ஓட்டவும் கிருபை தந்தருளுங்க. குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்களாக சகல தீமைக்கும் இச்சைகளுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் கல்லூரியில் பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளின் போக்குவரத்தில் தேவ தூதர்களின் காவலும், படித்து முடித்த பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலையும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையையும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் பிள்ளை பாக்கியத்தை எதிர்பார்த்திருக்கும் தம்பதியர்களின் குறைகளை அகற்றி புத்திர பாக்கியம் உண்டாகவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய், அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் இரட்சகரை சேவிக்கவும், கர்த்தரை பற்றி கொள்ளவும், ஆசீர்வதிக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போர் உண்மையாய் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும், தேச மக்கள் மது போதை அடிமைத்தனத்திலிருந்து ஊழம் லஞ்சல் இவைகளிலிருந்து விடுவிக்கப்படவும், தமிழ்நாட்டில் டெங்கு காய்ச்சல் பரவல் கட்டுப்படுத்தப்படவும், மக்கள் சுகமாய் காக்கப்படவும், மத்திய அரசின் சேதுபந்த வித்வான் யோஜனா திட்டம் தடை செய்யப்படவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், தேவ சித்தப்படி ஊழியம் செய்யவும், தேவ பலத்தோடு ஆத்மாதாய பணியில் ஈடுபடவும் உங்க கிருபை தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.